செத்துட்டு வந்தாலும் கொஞ்சம் சர்வே ஆகும்னு நினைக்கிறேன். இவ்வளோ செகண்டோ ஆகும்பா.
ஒரு மேட்ச் ஃபுல்லா முடிச்சுன்னா ஒன்னோ ரெண்டோ ஏறும்.
ஐயோ
ஐயோ
சரி வராது. ஒரு நாளும் ரெண்டு
ஆச்சு போச்சு.
I got supplies.
kilo ரெண்டு கிலோ
கில்ல தட்டானா ராக்கி? ஏடு போட்டுறியா உனக்கு?
இல்லை பின்னாடி பின்னாடி வந்து உங்களை அடிக்கணும்னு வச்சுலாம் பார்க்குறேன்.
திருடனா கில்ல திருடனா ராக்கி? திருடக்கூடிய ஆள் தான். இவ்வளோ தூக்கிடலாம்.
Okay.
வா கிளம்பலாம். அங்கே இருக்கிற பாட்டை கோடு போட்டு அடிக்கிறேன் அவன். இந்த ஸ்விம்மிங் பூலுக்கு அந்த பக்கம் இருக்குது பாட்டு. இதை கரும்பிடிச்ச வண்டியில் உட்காந்தா நம்மளால அடிக்கவே முடியல.
எனக்கு வேற ஒரு கேட்டுச்சு ஒரு டப்புன்னு கேட்டேன்.
உங்களுக்கு கேட்கண்டா, உங்களுக்கு கேட்கும்.
கீழே குதிச்சு தான் ப்ரோ வச்சப்ப
டேய் எவன்டா லாஸ்ட் பீஸ்? டே ஆதே என்னடா லூட் அடிச்சுட்டுக்கிற? என்ன க்ரோஸாகவே எழுதுற? என்னடா வேணும் உனக்கு? என்ன MP3 AW வேணுமா? யோ காட்ட போச்சே, திருந்தவே மாட்டல நீ.
நினச்சேன் ப்ரோ கத்துவீங்கன்னு திருந்த மாட்டேன் கீழே நான்
என்ன திருந்தவே மாட்டேன்? நீ வந்துட்டியேன்னு சொல்லி ஆதியை திட்டிட்டு இருந்தேன். நீ அப்புறம் நீ லேட்டாக வர. உன்னை நல்லா திருந்த மாட்டியா?
வேகமாக
எத்தனை வருஷம் ஆனாலும் திருந்த மாட்டியா நீலாம்?
ப்ரோ மாட்டேன் ப்ரோ போங்க ப்ரோ. இல்லைன்னா நான் தனியாக தான் ப்ரோ வண்டியில் வருவேன்.
இல்லை திருந்த மாட்டியா?
அவங்க கூட வர மாட்டேன் ப்ரோ.
நீ உருப்பிட மாட்டல்ல, அதே மாதிரிதான் நானும் திருந்த மாட்டேன்.
திருந்தவே மாட்டியா? முறா you big noob. அப்படியா ஸ்ரீதரன்?
ஆக்கி விராஜ் ப்ரோ பார்த்து கத்துக்கோட.
ஐயோ கோயில்
Excellent work.
நீயும் இருக்கிறிய வேஸ்ட், நீ தண்ட கர்மம்.
திருப்பி கேட்டுற போறான். அதே காலேஜில் தான் நீ படிச்ச, என்ன பண்ணான்னு கேட்டுற போறான்.
நான் ஆபீஸ் போறேன் ப்ரோ.
தர முறையாக தாக்குது
அசிங்கமாக கேட்டிருப்பானச்சா.
நான் இப்ப வந்து ஆபீஸ் போறேன்.
என்னையா கோத்துட்டு அசிங்கப்படுத்த பார்க்குறியா?
நான் கொரோனா பாஸ் அவுட்றேன் நானு.
இதோ ஒரு வருஷம் ஆனல, அந்த ஒரு வருஷம் என்ன பண்ணா?
ஒரு வருஷமா? ஒரு வருஷமே போடல, போனதே 6 மாசம் தானே.
ராக்கி ப்ரோ, ராக்கி ப்ரோ தாக்குறதா இருந்தால் தனியாக தாக்குங்க, கொரோனா பாஸாக தாக்காதீங்க.
பழகிறதுக்கே வாங்க பழகலான்னு 6 மாசம் ஆயிடுச்சு. அதுக்குள்ள கொரோனா வந்துருச்சு.
ஏன்னா நானும் கொரோனா பாஸ் தான், அதனால தனியாக தாக்குங்க. கொரோனா பாஸ் அது எல்லாருக்கும் தாக்காது.
Not a problem.
எத்தனை அரியர் வச்சுக்கிற ராக்கி? 10ஆ 12ஆ?
அவர் என்ன சொல்லுவார், நான் வந்து
பா பொய் பொய் வா, காலேஜ் பக்கமே போறது இல்ல 2ன்னு சொல்றேன். டிகிரி சர்டிபிகேட் எடுத்து அனுப்பி பார்க்கலாம்.
12 தாண்டா ஒன்று போட மறந்துட்டான்.
22 ப்ரோ. That's time.
நீயே சொல்லாதடா பாட்டு.
நீ கோட்லாம் கிடையாது.
Watch out.
அதேவாடா போட்டான் போட்டு.
I'm really sorry.
ஆடு ப்ரோ இது கழுத்தா இருக்கலாம் வச்சு.
ப்ரோ போன உருவத்தில் போகிறதுக்குலாம் 34 பேர் வந்துட்டானுங்க ப்ரோ.
இங்கே நேராக பற்றி அவனா கீழே இருப்பான் போல, சுடுறான் கார்னர் தான். அங்கே பார்த்தியா?
தன்னைத்தானே கோட்டுன்னு சொல்லிக்கிறாரு அவரு.
ஏ லெஃப்ட்ல இருக்கான் பாரு.
தன்னைத்தானே செதுக்கியவன் இவன்.
4 பேர் ப்ரோ.
ஏன் அடிக்க துப்பு இல்லையா அவனுக்கு?
ஒரே ஒருத்தர் ஒரே ஒருத்தர்.
திருட்டு நாயா டேய்.
வாங்க
டேய் ராக்கி, சத்தியமா அது திருட்டுடா. நான் கொன்றலாமா?
வாங்க.
நார்மல் மேட்சே நல்லா லேக் ஆகும், சூப்பராக இருக்கும்.
திருடுறானே, திருடு திருடுன்னு திருடுறானே. வாடா, அங்கே ரெண்டு டிராப் அடிச்சுக்கான, அங்கே போண்டா வாடா. அங்கே ஒருத்தன் அடிக்க போயிட்டான். டேய் அந்த எச்சக்கல நாய் திருடுறான்டா. இந்த ஒரு கில்லு என்னதுடா?
Thank you.
1v4 பண்ணிட்டானா?
இல்லை உண்மை அப்போ நீ அடிக்கலையா? அப்போ திருட்டான்.
நான் அடிக்கலையே.
நான் 2 கிலோ ப்ரோ.
நீ ரெண்டு கிலோ பத்தியா?
நான் 2
நம்மளால் இருக்கு. அடி இவ்வளோ டைம்
ஏய் இன்னொரு கார் வருது.
திருடுறான் ப்ரோ, திருடுறான் ப்ரோ, மனசு கஷ்டப்படுறான். ஏ வரான் வரான், நாயை கொன்றலாமா?
தூரத்தில்
டேய் போகிற இடத்துலனே வருவீங்களாடா?
Watch out!
எங்கடா உலகமா? ஏய் ஹீல் வைங்கடா அவனை, நான் லைஃப் ஹீல் பண்ணுவேன். சார் ஆதி காட்டு பச்சி அவன் தான் என் லைஃப் நல்லா இருக்குது, நீ தான் கை வைக்கணும். இப்போ பறந்து போ.
ப்ரோ. அவன் இது பண்றான் ப்ரோ.
அவர் இங்கே மேலே மெசேஜ் இங்கே போய் பண்ண சொல்கிற போகிறார்.
ப்ரோ சாண்டா வண்டி உடைக்கிறான். சாண்டா வண்டியா?
தாத்தா வண்டி மேலே கை வச்சிட்டானா? இருடா தாத்தா கூட்டிட்டு வரேன்டா. ஏறா வண்டியில், தாத்தா வண்டி மேலே கை வச்சிட்டானா? ஏறா டே, ஏறுங்கடா.
ப்ரோ புல்லட் இல்ல ப்ரோ, 7 பாயிண்ட்.
ஏய் ஏற, சரி நீ போய் அடிச்சுட்டு அப்புறமே போடா போடா. நீ வளைச்சு வளைச்சு அங்கேயே போ, நீ அங்கேயே போ.
போலா பேய்.
போடா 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 போடா, ஏறுடா.
நான் சாவ போறேன்
டேய் டேய், டேய் ராக்கி ராக்கி, சத்தியமா இப்படி திருடக்கூடாது ராக்கி. எந்த பக்கம் கையை வச்சாலும் இந்த லாஸ்ட் 4 புல்லட்டு 3 புல்லட் தூக்கிட்டே டேய். உனக்கு இருடா, அடுத்த நாள் நாக்காவோட போனேன். உன்னை நான் கொல்லல,
ப்ரோ. சாண்டா வண்டி
இல்லை ராக்கெட்
சாவடிக்கல உன்னல.
ப்ரோ, தாத்தா வண்டி அடிக்கிறான் ப்ரோ.
ஏய் கில்ல திருடி கில்ல திருடி கதற விடுறாயா.
Thank you.
சாண்டா வண்டி,
ஷா ப்ரோ பாருங்க, ஃபர்ஸ்ட் லைஃப்ல 5 கில்லு சேலஞ்சு கம்ப்ளீட்.
தாத்தா வண்டி அடிக்கிறான் ப்ரோ.
தாத்தா வண்டியை போட்டான்னு முப்பத்தான்.
ஆவுடா.
புறம்போக்குங்களா நீங்கெல்லாம் 4 தடவை செத்து தொலைங்க. நீங்களாம் ஏன் சாவ முடியாம தெரியுங்க. எனக்குன்னே 7:30 போட்டு காலங்காத்தா லைவ் வரேண்ணா.
ப்ரோ 4 பேரையும் நான் டச் பண்ணிட்டேன்.
டீம்மேட்டை எப்படி திட்டுறாருன்னு.
நல்லா இருக்கு.
ஏ கதற விட்றாயா அந்த ராக்கி, கில்லு கொடுக்க மாட்டேங்கிறாயா, வளைச்சு வளைச்சு தூக்குறாயா, ஒரு கில்லு கூட மாட்டேங்கிறாயா. இவனை கூட்டு வந்ததுக்கு பத்தி விட்டு வேற ஏதாச்சும் கூட்டு வந்துருக்கலாம். கில்லு கொடுக்க மாட்டேங்கிறாயா ஸ்டீமருக்கு.
என்ன பண்ண அவன் தம்பி
லைவ்ல ஸ்டீமரே கதற விடுறாயா அவன் இந்த நாய்.
இது நல்லா இருக்குண்ணே, இது நல்லா இருக்கு.
டேய் உனக்கு அவளாதான்டா மறுவாத. ஒரு பெரிய மனுஷனை வந்ததுல இருந்து கதற விட்டுக்கிறடா. கில்லு குடுறா கில்லு குடுறா. ஏ வண்டி வருது பின்னாடி.
அட இறங்கி தொலைடா.
அண்ணே அடிச்சானே. ரெண்டுண்ணே அண்ணே, மூணுண்ணே அண்ணே, நாலுண்ணே.
யாரா நீங்க? சீக்கிரம் வரான்.
ஏ வெரி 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 நான் செவுத்த சொல்றேன்.
மாசம் மாசம் வாங்க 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 வாங்க.
கில்ல அழுத்தி விட்டு.
சாப்பிட்றேன் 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 சாப்பிட்றேன்
ஏ வா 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 கைவி. ஏ கைவி
சாப்பிட்றேன் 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 சாப்பிட்றேன்
ஏ காட்டு பூச்சி கில்லு.
ஐயோ ஐயோ இதை நான் பார்க்கலையே அண்ணா.
போங்க ப்ரோ.
ஒரு வெறி நான் கில்லே தலை நான் கான்ல போய் இப்ப இருடா, இன்னும் ஒரே ஒருத்தன் தான்டா இருடா.
ஏ வா, இரு இரு, இங்க வா, இது பின்னாடி வா.
டேய் இதுக்குள்ள நேடே உழாதடா.
கதறு கதறு கதறிட்டு ப்ரோ.
கேட்கலண்ணா.
பிளான் பண்ணி ராக்கியை கொண்டல.
ராக்கி அவனை அழுத்திட்டான், அதை ஒண்ணும் பண்ண முடியாது. காட்டுப்பூச்சி எச்சா காட்டுப்பூச்சி மனசு நேடு போட்டுக்கிறேன். காட்டுப்பூச்சி காட்டுப்பூச்சி நான் நேடு போட்டுக்கிறேன்.
ப்ரோ நான்
காய்ச்சி பூச்சி நான் நேடு போட்டுக்கிறேன். காட்டுப்பூச்சி நேடு போட்டுக்கிறேன். காட்டுப்பூச்சி காய்ச்சி பூச்சி காய்ச்சி பூச்சி நான் நேடு போட்டுக்கிறேன்.
காஜி பூச்சி.
காய்ச்சி பூச்சி காய்ச்சி பூச்சி நான் நேடு போட்டுக்கிறேன்.
போங்க ப்ரோ.
காய்ச்சி பூச்சி
என்ன பிடிக்கல ப்ரோ. நான் ரிவ்யூ பண்ண ப்ரோ உங்களை.
ஏன் ஆதியை மட்டும் விட்டு வச்சிருக்க?
காய்ச்சி பூச்சி நான் நேடு போட்டு.
ஆதியை கொன்று.
பாப்பா சாரம் ஆதி மேலே நேலு மாலி ஏகப்பட்ட மாலி இது. நேல செத்துட்டான். அப்பா மாலில செத்துட்டான் செத்துட்டான் செத்துட்டான்.
ப்ரோ நான் கதறு கதர்னு கதறேன் கேட்டுச்சா ப்ரோ?
காட்டு பூச்சி காய்ச்சி பூச்சி காய்ச்சி பூச்சி செத்துறான். நிஜமா அவர் வெளியில போயிட்டா காய்ச்சி பூச்சி கில்லு தர மாட்டேங்கிறான்ட்டு.
நான் அப்போ நெருப்பு அடிக்க ப்ரோ.
கில்லு தர மாட்டேட்டானே காய்ச்சி பூச்சி.
போங்க ப்ரோ. நான் ப்ரோ நான் இருந்து ரிட்டையர்டு ப்ரோ. போங்க ப்ரோ. நான் வரல ப்ரோ.
என்ன காய்ச்சி பூச்சி. அடுத்த மேட்ச் உனக்கு நான் டிபிஎஸ் எடுத்துறேன்.
நான் வரல ப்ரோ.
அடுத்த மேட்ச் உனக்கு நான் டிபிஎஸ் எடுத்துறேன்.
நான் வரலாம்.
2 டிபிஎஸ் எடுத்துறேன்.
அடுத்த மாதிரி வந்துடுவாங்க ப்ரோ. எனக்கு பிடிக்கல ப்ரோ. போங்க ப்ரோ. எல்லா கண்டென்ட்டையும் நான் செத்து செத்து போறேன் ப்ரோ.
அடுத்த மேட்ச் உனக்கு 2 டிபிஎஸ் எடுத்துறேன்.
எல்லா கண்டென்ட்டையும் நான் செத்து செத்து போறேன் ப்ரோ.
இதெல்லாம் ஒரு மேட்ரா காய்ச்சி பூச்சி.
காய்ச்சி பூச்சி காய்ச்சி பூச்சி காய்ச்சி பூச்சி.
பாத்துக்கலாம் வாங்க.
ராக்கி ப்ரோ, நீ அடுத்த மேட்ச் பிளான் பண்ணி கொன்று.
ஆனா இருந்தாலும் ராக்கி ப்ரோ வளர்த்து விட்டுறக்கூடாது.
ஏ மின்னிட்டு அவன் ராக்கெல்லாம் அதெல்லாம் காப்பாத்துறதுக்கு சான்ஸே இல்லாத ஒரு மூவு. வா போலாம். டேய் டேய் இவனே வாடா டேய். உன்னை வேணா சொல்றியா, அது ஒரு நியாயம். அவனெல்லாம் கம்பேர் பண்ண
எங்க என்னத்துல போவ?
இப்போதான் டைம் டு சேஞ்ச்.
வா போலாம் போலாம். இந்த கூப்பிடுதேடா, என்னத்துல போவனா?
எடுத்து
எடுத்துட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, வா.
கீழே இறங்கி போ.
அவனுக்கு 3 பேர் தெரியுமா டீமு?
பார்த்துக்கலாம் விட. 3 ஆச்சு 4 ஆச்சு.
அவங்க தான் லாஸ்ட்டு. ஆமாம் ஆமாம், அவங்க தான் லாஸ்ட்டு. 3 பேர், ஒருத்தர் இல்லை, 3 3 3 பேர்.
ப்ரோ இந்த சீடி அடிச்சா
கேம்பஸ் கொண்டல
வெறித்தனம் கேம் பிளே அப்படின்னு சொல்லிட்டு கண்டென்ட் வீடியோ போடுவார் ப்ரோ திரும்பவும். ஏய் அவர் பார்க்கணும் ப்ரோ.
ராக்கு ராக்கு புச்சி ராக்கு புச்சி. ஐயோ உஷாராயிட்டாங்களே. ஏய் இங்கே ஒருத்தன் வந்துட்டான் பாரா டிராப்புக்கு பக்கத்துலயே. ஏறணுமே எப்படி ஆகுது?
ஏய் ஏடபிள்யூ அடேங்கப்பா.
இங்கே ஒருத்தன் வந்துட்டான், அதான் டிராப்புக்கு ஒருத்தன் வந்துட்டானே.
ஐயோ இன்னும் 44 பாட்டு இருக்கு, எங்க இருக்குன்னு தெரியல.
44 பாட்டுக்குதா?
எல்லாம் இந்த ராக்கி பையனால வந்தது.
இந்த ராக்கி ப்ரோன்னு ஒரு பாட்டு தெரியுமா?
ப்ரோ 3 பேருக்கு பயந்து கேம்ப் அடிக்கிறீங்க ப்ரோ.
ஏய் அந்த டிராப் பின்னாடி இருக்கான் போல.
இப்படி சீடி அடிச்சு எதுக்கு Bro? Waste bro.
ஐயோ அடா சனியனே, கரெக்டாக வர டைம்ல நான் பிடிச்சி அடிக்கலான்னு பார்த்தா இந்த நேரம் பார்த்து விழுந்துட்டியாடா ஜரிக்கி விட்டுச்சு.
ஜோனுடி எப்படி போ?
இது ஏறினதே அவன் பெருசு.
எட்ஜ் ஆஃப் the zone. ஏ வண்டி வந்துருச்சு ப்ரோ.
வந்திருக்க வண்டி இல்லை, ஸ்கேட் போர்டு. எந்த சைடு வந்தான்னு தெரியலையே.
டேய் முன்னாடி வந்துட்டாயா, நேடு போடுறாங்க.
எந்த சைடு?
முன்னாடி வீடு இருக்குல்ல, அந்த வீடு அந்த. டேய் ரைட்ல இருக்கான் உனக்கு கீழ.
ஏ வீட்டு சைடு வந்துட்டானா, இப்போ ரைட்டுக்குறாங்கிற.
ரைட் அந்த இந்த இங்க ஒருத்தன் இருக்கான் அங்க, அது பின்னாடி.
இல்ல சோலோல விளாண்டா மெரிட் இருமா கேளு.
நாங்கள வந்து சாவடிச்சிருவாங்களே. சோலோ ஸ்குவாடா வந்தாவா?
சோழல
ப்ரோ ஆமா ப்ரோ ப்ரோ நீங்க ஐடிஜி போக முடியுமான்னு பாருங்க.
சோலோல விளாண்டா சோலோ ஸ்குவாட் இல்லடா, வெறும் சோலோடா.
வெறும் சோலோனா மெரிட் எருமையா?
அடிக்கிறாத
Solo solo
அதெல்லாம் ஆடும். அதெல்லாம் ஏறும். சி ஏறும், ஆடுன்ட்டு ஏறும்.
ஏறுமையாடா.
சோலோ மட்டும்தானே ஆட முடியும் மெரிட் கம்மியா இருந்தா.
போடு போடு போடு, இவனை விடு.
இல்லை நான் பாட்டு ஆடினே இருக்கேன்.
சோலோ தான் ப்ரோ ஆடவே முடியும். அதானே.
ஏய் கல்லாண்ட வந்துட்டான்.
சோலோ ஸ்குவாடு இருக்கலாம் அந்த மாதிரி கேட்க.
இல்லை சோலோ ஸ்குவாட் இல்லை, வெறும் சோலோவில் அடிக்கிறேன்டா மெரிட் வருமா?
சோலோ ஸ்குவாடே ஆட முடியாது ப்ரோ, டியோவே ஆட முடியாது.
ஓ அப்படியா?
சோலோல தான் ஆட முடியுமே.
80 ஆடினா தான் ஸ்குவாட் ஆட முடியும்.
சோலோ ஸ்குவாட் ஆடணும்னா 60க்கு மேலே என்னமோ வேணும்.
எங்கடா நம்ம இவனை மார்க் ஏதாச்சும்
இல்லை ப்ரோ, 80
கல்லு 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 தோ தோ தோ.
எந்த கல் ஏதாச்சும் மார்க்கு
மேட்ச் ஆக மாட்டேங்குது.
மார்க் வேற ஆகாதா நீ பண்ணா? ஏ ஃபுல் ரைட் ஒருத்தன் வந்துட்டான்டா.
அதான் அந்த கல்லு
நாக்கவன்
லாஸ்ட் கை எங்கன்னு தெரியல.
எனக்கு ஒரு இதுக்கு போயிட்டான் ப்ரோ.
லாஸ்ட் ஸ்மோக் போட்டிருக்கான், முன்னாடி தான் இருப்பான் ஹீல் பண்ணுறதுக்காக.
ரிட்ஜுக்கு போயிட்டான், ரைட் ரிட்ஜுக்கு. ரெண்டு பேரும் கண்டுக்காதீங்க.
ரெண்டு பேரும் ஐஸ் இது இல்லை நினச்சிக்கலாம் இருப்பான்.
இதுதானே சவுண்டு.
40 பாட்டு 20 21
வாங்க ப்ரோ, இல்லை வேணும் ப்ரோ.
டே முடிஞ்சு போச்சு டீம் காலிடா.
போடா.
கஷ்டப்பட்டு அடிச்சலாம். நேடு போட்டிருக்கேன் நான், எதுக்கு ஓடனு தெரியல, நேடு போட்டிருக்கணும். இன்னும் ஒரே ஒருத்தன் தான்டா. அந்த எங்க இருப்பான்னு சொல்றேன் பாரு. தா வரான் பாரு, சவுண்ட் இது பாரு. ஒருத்தன் தான்டா. ஒருத்தன் அடிச்சுனா சிடி உங்க கையில தான்டா இருக்குது, கெத்து காட்டலாம்டா. அதே you can do it அதே பார்க்க தான் மாக்கானி, ஆனால் ஒரிஜினலாக நீ மாக்கான் தான். கண்டிப்பா முடியும் ராக்கி. சரி ராக்கிங்கிற பேரு முடியும்டா.
No.
அந்த ராக்கி மூஞ்சில ஏதாச்சும் பூசணுமுடா, ஏதாச்சும் பண்றா. லோடு மட்டும் விட்டுறாத, கன் லோடை மட்டும் விட்டனா நீ காலி.
முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ
ஏய், ஏன்டா ஏன்டா இப்படி சுத்துற?
தோத்து போயிட்டு போடா, தோத்து போயிட்டு போடா.
அப்பாடா, போட போறேன் நாளைக்கு. Jolly jolly jolly.
பூச்சே வன்மத்தக்கார பத்தியா பூச்சே?
என்ன ப்ரோ 2 நாள் ஆடினா க்ரௌட் வந்துடுது.
அங்க பாத்தியா 1700 டேமேஜ், 10 அசிஸ்ட், 8 8 கில்லு.
கான்கரர் போயிடலாம்டா ஒரு நல்ல நாள்.
திருட்டு பயலுகளா, கதற விட்டீங்களா? இது இருக்கிறியா?